நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
அற்புத கீர்த்தி வேண்டில் ஆனந்த வாழ்க்கை வேண்டில் நற்பொருள் குவிதல் வேண்டில் நலமெல்லாம் பெருக வேண்டில் ஸ்ரீ பிள்ளையார் பட்டிவாழ் கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரி பொய்யில்லை கண்ட உண்மை, இது பொய்யில்லை கண்ட உண்மை. வேளமுகத்து விநாயகனே சரணம், வெற்றி முகத்து விநாயகனே சரணம், சக்தி முகத்து விநாயகனே சரணம், கன்னி மூல மகா கணபதி பகவானே சரணம் சரணம். வாவா கஜமுகனே வா, வரமருள வாவா கஜமுகனே வா,
வாவா கஜமுகனே வா, வரமருள
வாவா கஜமுகனே வா. ஒற்றை கொம்பொடித்து சுவாமியே ஓமெனும் பிரணவம் தந்தாய், வற்றாத நதியாக சுவாமியே வந்தமையாதரிப்பாய்.
வாவா கஜமுகனே வா, வரமருள
வாவா கஜமுகனே வா. சக்தியின் மகனானாய் சுவாமியே சண்முகன் அண்ணனானாய், சிவனுக்கு மகனானாய் எங்கள் சிறப்புக்கு நீயானாய்.
வாவா கஜமுகனே வா, வரமருள வாவா கஜமுகனே வா.
ஆத்தங்கரையினிலும் சுவாமியே அரசமரத்தினிலும் ஊரணி கரையினிலும் இருந்து உள்வினை தீர்ப்பவனே.
வாவா கஜமுகனே வா, வரமருள வாவா கஜமுகனே வா.
பேழை வயிற்றோனே சுவாமியே பெருச்சாளி வாகனனே, மூலப்பரம்பொருளே சுவாமியே முஷிக வாகனனே.
வாவா கஜமுகனே முகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
அப்பமும் பொறிகடலை அதனோடு அவளும் படைத்து வைத்தேன். ஒப்பில்ல மோதகமும் சுவாமியே உமக்கே எடுத்து வைத்தேன்.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
ஆனந்தம் ஆனந்தம் சுவாமியே ஆனந்தம் ஆனந்தம், ஆதரிப்பாய் சுவாமி எங்களை நீ ஆதரிப்பாய் சுவாமி.
வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா. வா வா கஜமுகனே வா, வரமருள வா வா கஜமுகனே வா.
சீர்வளரும் கதிர் மாமலை மேவிய செந்தமிழின் வாசா செந்தமிழின் வாசா, இந்த பாருலகத்தில் அடியவர் போற்றிடும் பாலகுமரேசா.
பலவித மேலதாள வாத்தியங்கள் ஒலிக்கவும் நகர சிவாலயத்தில் உள்ள தமது கொலுமண்டபத்திற்கு இதோ எழுந்தருளி வருகிறார்.
குமரா எச்சரிக்கை.
வெற்றிவேல் முருகனுக்கு, அம்மா பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆழி படுக்கை கொண்டோனின் அருமை மருகா ஆடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வா ஆடுகவே.
ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
கவலைகள் ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே.
முன்னே பின்னே சென்றாலும் மூலையில் ஒன்றி நின்றிடுமே, என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை சுற்றியதே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே.
குன்ற குடியாயமை காக்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினாரூஞ்சல் ஆடுகவே.
ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே.
விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மன்னகம் சுற்றும் மயிலேறி மேதகு சேவர் கொடியாட.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே.
மண்ணை பிளந்து பெரும்பேட்டில் மாபெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே.
கொண்டிடும் காதல் உணர்வோடு கனிந்த நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடன் ஏறி இனிதமந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே.
கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கு உன்னால் வழியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே.
ஆரடி நடிதாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே.
ஆடுக ஊஞ்சல் ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே.
சீரடி வணங்கிட வந்துள்ளோம், செல்வா அருளை தந்திடுவாய். காரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே,
ஆடுக ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே.
ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு.
எம்பிரானே ஒன்பது பேர் தம்பிமாரை நம்பினேன், எம்பிரானே ஒன்பது பேர் தம்பிமாரை நம்பினேன், எனது காவல் இவர்கள் என்று கவிதை பாடி சொல்கிறேன். நம்பினாரை காக்க வேறு நாதனே குஷன்முகா, நம்பினாரை காக்க வேறு நாதனே குஷன்முகா, நவிலொன்னா பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. ஆறுபடை வீடிருக்க வேறுபடை ஏனடா, ஆறுபடை வீடிருக்க வேறுபடை ஏனடா, அழிகொணாத கோட்டை நின் சடக்கரங்கள் தாமடா, மாறில்லாத கவசமாய் வரும் சுழன்று வேலடா, மாறி ஆரவார மாயழும் மகப்பகை புறப்பகை, ஆரவார மாயழும் மகப்பகை புறப்பகை, அரியுணாத மந்திர யந்திர தந்திரமாய் வரும் பகை, வேர்விடும் குலப்பகை வினை பகை கிரகப்பகை, வேர்விடும் குலப்பகை வினை பகை கிரகப்பகை, வேறுபல் பகை முடிப்பாய் தென்பழனி ஆண்டவா. எந்த வேளையான போதும் கந்த வேலை பாடுவேன், எந்த தருள்வாய் தென்பழனி ஆண்டவா.
வாழ்வினில் சோதனை எத்தனையோ, வருத்தும் நோய்கள் எத்தனையோ, வாட்டும் பயங்கள் எத்தனையோ, ஆசை பேய்கள் எத்தனையோ.
வெந்நீர் நெற்றியிலே வளவளக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் மார்பினிலே கமகமக்க, பார்வதியின் பாலனந்தான் நாணம் கழிக்க. ஊராறு முகங்கண்டேன் உள்ளமகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்ணன் என்னை மறந்தேன். சீராறு.
நல்ல தமிழ்.
பழனி ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, சோலை பிரியனுக்கு, சோலை பிரியனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருமணம் குமரையாருக்கு, சிக்கல் சிங்காரவேலனுக்கு, எட்டாசனுக்கு, பழமுதிர்ச்சோலை பிரியனுக்கு, பழமுதிர்ச்சோலை பிரியனுக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, சரவணனுக்கு, சண்முகநாதனுக்கு. ஹரோஹரா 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 ஹரோஹரா. நமோ நம நாம சம்பகுமார நமோ நம யோக அந்தரிபால நமோ நம நாகபணி.